அனைவருக்கும் வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thirukkural தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு Thirukkural. Athigaram 9 virunthombal. குறள் எண் 85. வழங்குபவர் ரேணுகா ஸ்ரீகாந்த். Thirukkural Arathuppal illaraviyal. Athigaram 9 virunthombal. குறள் எண் 85. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். தெளிவுரை: விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? விருந்தினரை முன்னே போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? மீண்டும் சந்திப்போம் நாளை 86வது திருக்குறளில். SRLM star சேனலோட தினம் ஒரு Thirukkural உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.